திருச்சிற்றம்பலம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று 13வது பாடல் திருவெம்பாவையின் பார்ப்போம். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கூறுகினத்தார் பெண்ணும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சாதரினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குளிரும் புனல் பொங்க பங்கைய பூம் புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இந்த பொய்கையில், அதாவது இந்த குளத்தில் ஒரு பாதியில் கரிய குவளை மலர்கள் பூத்திருக்கின்றன, மற்றொரு பாதியில் செந்தாமரை மலர்கள் பூத்து விளங்குகின்றன. ஆகவே மடுவில் பாதி பகுதி சிவபெருமானின் செந்நிறமாகவும் மற்றொரு பாதி பகுதி அம்மையின் பச்சை நிறமாகவும் காணப்படுகிறது. அங்கு அழகிய வண்டுகள் மொய்க்கின்றது. அது அம்மையின் கூந்தலில் உள்ள மலர்களில் வண்டுகள் மொய்ப்பது போல உள்ளது. அம்மடுவில் நீர்ப்பாம்புகள் ஒன்றோடொன்று பின்னி கிடக்கின்றன. அது பெருமானின் திருமேனியிலும் கழுத்திலும் அரையிலும் பொருந்தி வரும் பாம்புகளைப் போல காணப்படுகிறது. இந்த குளத்தில் தங்கள் உயிரழுக்கை கழுவுவார்கள் வந்து சார்கின்றனர். அதனால் இம்மடுவானது எங்கள் பிராட்டியும் எங்கள் பிரானும் இசைந்த மாதொரு பாக திருமேனி போல காட்சி தருகிறது. பெண்களே, இந்நீர் நிறைந்த மடுவில் நாம் புகுந்து பாய்ந்து பாய்ந்து நமது மார்புகள் பூரிக்கவும், அதனால் இம்மடுவில் நீர் பொங்கி மேல் எழவும், இத்தாமரை மலர்கள் பூத்து குலுங்கும் புனலில் பாய்ந்து நீராடுங்கள். மடுவிற்கு ஆகும்போது உடல் அழுக்கையும், அம்மையர்க்கு அப்பருக்கு ஆகும் பொழுது உயிரழுக்கையும் குறிக்கும். உயிரழுக்கு என்பது ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்கள். அம்மையின் திருக்கரமாகிய அங்கத்தில் அணிந்துள்ள வளையல்கள், அங்குள்ள அழகிய நீர்ப்பறவைகள். நீராடும் பெண்கள் மடுவை அம்மையப்பராக பாவித்து அதில் நீராடுவது அவர்களின் திருவருளில் தோய்வதாகும் என்னும் புனித நோக்கோடு நீராடினார்கள். நாள்தோறும் நாம் நீராடும் போது சிவபெருமானுடைய அருள் வெள்ளத்தில் மூழ்கி திளைக்கிறோம் என்ற நினைப்புடன் நீராட வேண்டும் என்பது நியதி. மலையிருள் உற்று உறங்காமல் மண்ணு பரிபாகர் அருட்செல வருக முழுக வருக என செப்பல் திருவெம்பாவை. இது திருப்பெருந்துறை புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடலின் பொருள் ஆணவமாகிய இருளை பொருந்தி உறங்கி கிடக்காமல் நிலை பெற்ற சிவபெருமானின் கருணை வெள்ளத்தில் முழுக வாருங்கள் என்று அழைப்பதாகும். திருச்சிற்றம்பலம்.